திருமூலர் திருமந்திரம் பாடல் மூன்று. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கனென்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் ஒரே நிலையில் உயிர்களுடன் கலந்து நின்ற சிவனை அழிவில்லாத எண்ணற்ற தேவர்கள். நக்கனென்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் ஆடை இல்லாதவன் என்று நாள்தோறும் போற்றுகின்ற சிவனை. பக்கம் நின்றார் அறியாத பரமனை முக்தி நிலையை அடைந்தவர்களுக்கும் மற்றும் தேவர்களுக்கும் அறிய முடியாத சிவனை. புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. அத்தகைய தன்மையுடைய சிவனை நெருங்க நினைத்து போற்றி வணங்குவேனே. ஒரே நிலையில் உயிர்கள் எல்லாவற்றையும் கலந்து நின்றவனும் அழிவில்லாத எண்ணற்ற தேவர்கள் ஆடை இல்லாதவன் என்று போற்றுகின்றவனும் அருகில் இருக்கின்ற தேவர்களும் அறிந்து கொள்ள முடியாத சிவபெருமானை நான் நெருங்க நினைத்து அவனை போற்றுவேன்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய.